அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உங்களுடைய இஷ்ட தெய்வம் யார், எப்படி கண்டுபிடிப்பது? நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த குழப்பத்தை தீர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தோடு தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில இருந்து இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. இப்போதைக்கு திருவோண நட்சத்திரம் தான் ஓடிட்டு இருக்கு. திருவோணம் என்பது சந்திரன், அம்பாள். இந்த நாளில் இந்த இஷ்ட தெய்வத்தை கண்டுபிடிக்கின்ற ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் கண்டிப்பாக உங்க ஜாதகத்தில் இருக்கு. இப்போ எனக்கு இதெல்லாம் கண்டுபிடிச்சு ஒரு 20 வருஷத்துக்கு மேலாச்சு. அதான் கும்பிட்டுட்டு இருக்கேன். அதனால என்ன சொல்லலாம்னா, நல்லா ஒரு பொழப்பு ஓடுது, நல்லா இருக்கு, அவ்வளவுதான். அதே மாதிரி நீங்களும் என்ன சொல்லலாம்னா தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜாதகத்தில் அதிகமான பாகை ஒன்று போயிருக்கும் ஒரு கிரகம். அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் 9 நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த 9 நவகிரகங்கள்ல என்ன சொல்லலாம்னா எது அதிகமான பாகை போயிருக்கிறது, எது அதிகமான பாதம். சில பேர் டிகிரி கணக்கில் போனால் அதில் டிகிரி கணக்கில் போட்டீங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. நமக்கு பாதம் தான் கணக்கு. நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்தபடியே நம்ம எப்பயும் போவோம். அது என்னைக்கு நமக்கு பாதகத்தை தராது, வெற்றியை கொடுத்துரும். அப்ப நம்மளுடைய ஜாதகத்தில் அதிக பாதம் போயிருக்கு, எந்த கிரகம் போயிருக்கிறதோ அதுதான் உங்களுடைய ஆத்மகாரகம். ஆத்மகாரகம்னா உங்களுடைய உயிர். இந்த உயிர் அம்சத்துல எங்க உட்கார்ந்துருக்கு, அம்சத்துல எங்க உட்கார்ந்துருக்கு, அது ஆண் வீட்டுல உட்கார்ந்துருக்கா பெண் வீட்டுல உட்கார்ந்துருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா எப்பயுமே ஒரு நட்சத்திர பாதத்தின் 1வது பாதம் 3ஆம் பாதமும் ஆண் வீட்டில் உட்காரும், 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் பெண் வீட்டில் உட்காரும். இதை எப்படி நம்ம கணக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி வரும்போது, ஒரு மனிதனுக்கு ஒரு கிரகம் எடுத்துக்கிடுங்களேன். சூரியன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் கேட்டை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல போய் நிற்குது. அப்ப கேட்டை 4ஆம் பாதம் என்பது அந்த விருச்சிக ராசியில் வந்து 9 பாதங்கள்ல போய் நிற்குது. அப்ப அதிகமான நீண்ட நெடிய பயணம் மேற்கொண்டவர் யார் என்று சொன்னால் இந்த சூரியன் தான். மற்றவங்களாம் குறைஞ்ச பாதத்துல இருக்காங்க. அப்ப 9 பாதங்கள், 9வது பாதத்தில் போய் ஒரு கிரகம் நிற்கிறது என்று சொன்னால் அதுதான் அதிகமான தூரம் பயணித்த கிரகம். அப்படி அந்த அதிகமான தூரம் பயணித்த கிரகம் தான் வலுவானது ஆத்மகாரகன். அப்ப இந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உட்கார்ந்து, அந்த அம்சத்துல கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல போய் உட்கார்ந்துருக்க, அம்சத்துல போய் எங்க உட்காரும்? மீனத்துல போய் உட்காரும். அப்ப இந்த மீனத்துல போய் நின்னது வந்து உங்களுக்கு இயற்கையாகவே வந்து என்ன சொன்னா, அதிகமான பாதம் போன கிரகம் எது, அந்த அம்சத்துல போய் எங்க இருக்குன்னு பாருங்க. அப்ப ஆண் வீடாக இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற கிரகம்தான் ஆண் வீடாக இருந்தால் அந்த ராசிக்கு 12ஆம் வீடு. ஆத்மகாரகன் என்று இந்த ஆத்மகாரகன் அதிக பாகை சென்றிருக்கிற கிரகம் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உட்கார், அது மீனத்தில் உட்காந்து. மீனம் என்பது பெண் வீடு, பெண் வீடு. அப்ப பெண் வீட்டுக்கு 2ஆம் வீட்டுல அந்த மீனத்துக்கு 2ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அதான் உங்க ஆத்மகாரகன். பெண் வீடாக இருந்தால் உங்களுடைய இதே கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல போய் உட்காரும், கும்பத்துல போய் உட்காந்துருவார் சூரியன். அப்ப அந்த கும்பத்திற்கு 12ஆம் இடம் மகரம். இப்படி எடுத்துக்கிடுங்க சாட்டா. ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய கிரகம் அம்சத்தில் ஆண் வீட்டில் இருந்தால் அந்த ஆண் வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் உங்களுடைய இஷ்ட தெய்வம். பெண் வீடாக இருந்தால் அந்த பெண் வீட்டுக்கு 2ஆம் வீடு தான் 2ஆம் வீடு. அந்த 2ஆம் வீட்டுல எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் தான் உங்களுடைய இஷ்ட தெய்வம். சரி, இந்த பக்கத்துலயும் ஆண் வீட்டிலையும் 12ஆம் இடத்துல வந்து கிரகம் இல்லை, பெண் வீட்டிலையும் 2ஆம் இடத்துல கிரகம் இல்லைன்னா அந்த கட்டம் தான், அந்த கட்டத்துக்குண்டான கிரகம் தான் உங்களுடைய யார் இஷ்ட தெய்வம்.
இஷ்ட தெய்வம் இவ்வளவுதான். அப்ப இந்த இஷ்ட தெய்வம் தெரியாமல் இருக்காதீங்க. இஷ்ட தெய்வம் என்பது உங்களுடைய ஆத்மாவிற்கு சம்பந்தப்பட்டது, உங்களுடைய ஆத்மாவை வழி நடத்தக்கூடியது. இது வந்து ஒரு அரிய பெரிய வந்து பொக்கிஷம். இதை எல்லாரும் என்ன வந்து என்ன சொன்னா, அவங்களுக்கு அதை வந்து செயல்படுத்துவதற்குண்டான ஒரு நிலை தெரியாமல் எல்லாருமே போராடி கொண்டு இருக்கிறீர்கள். எல்லாருமே இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் அதிக பாதம் சென்ற கிரகம் எதுவோ அதுதான் உங்களுடைய ஆத்மகாரகன். அந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய கிரகம் அம்சத்தில் ஆண் வீட்டில் இருந்தால் அதற்கு 12ஆம் வீட்டில் இருக்கின்ற கிரகமே உங்களுடைய இஷ்ட தெய்வம். பெண் வீட்டில் இருந்தால் அந்த பெண் வீட்டுக்கு 2ஆம் வீட்டில் இருக்கின்ற கிரகம்தான் உங்களுடைய உண்மையான இஷ்ட தெய்வம். ரெண்டு பக்கத்துல கிரகங்கள் இல்லையா, அந்த கட்டம் தான். சனி வீடு சனி வீடாக இருக்கணும் வைங்க, சனி வீடாக இருந்தால் எல்லைக்காவல் தெய்வம் தான். மேசமாக இருக்கிறது என்று சொன்னால் முருகப்பெருமான் தான். இப்படி நம்ம வந்து அந்த கிரகங்களை வைத்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் வந்து தெரிஞ்சிடலாம். ரொம்ப இதை விட ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிடத்துல தெரியணும் அப்படிங்கிறவங்க வந்து என்ன சொன்னா வாங்க, வந்து வந்து என்ன சொன்னா நேர்ல பார்க்கலாம். நேர்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது சில பிரச்சனைகள் சங்கடங்கள் இருக்கிறது. அது இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு கடாட்சம் கொடுக்கணும். அப்ப இஷ்ட தெய்வம் கண்டுபிடிக்கிற ரகசியம் இதுதான். நான்லாம் இதை 15 வருஷத்திற்கு முன்னாடி, 16 17 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சு அதை வந்து இயற்கையாகவே நாம் வழிபட்டு வருகின்ற காரணத்தினால் அதற்குண்டான பலாபலனை வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அவ அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால நீங்களும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ரகசியம் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய கிரகம், உங்க எத்தனை பாகை அதிகமாக போயிருக்கிற கிரகம் தான் ஆத்மகாரகன். அவர் அம்சத்தில் ஆண் வீட்டில் நின்றால் அவர் நின்ற வீட்டுக்கு 12ஆம் வீட்டுக்குள்ள இருக்கிற கிரகம் தான் உங்களுடைய இஷ்ட தெய்வம். பெண் வீடாக இருந்து அதற்கு 2ஆம் வீட்டில் வந்து கிரகம் இருந்தால் அதுவே உங்களுடைய இஷ்ட தெய்வம். ஒரு சில பேருக்கு ஆணாக வரலாம், ஒரு சில பேருக்கு பெண்ணாக வரலாம். இதெல்லாம் நம்மளுடைய கொடுப்பினை தான். அப்ப அந்த கொடுப்பினையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நிதானமாக டென்ஷன் ஆகாம அமைதியாக 1க்கு 2 தடவை படிச்சு பாருங்க.
திரும்ப திரும்ப வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் படித்து பார்க்க பார்க்கத்தான் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து எப்பயுமே சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நான் பழக்கம். ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிங்க. படிச்சீங்கன்னா கண்டிப்பாக தெளிவு கிடைக்கும். என்ன தேவையில்லாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா தேவையில்லாமல் ஃபோன் பண்ணால் வந்து பதில் சொல்வதற்கு டைம் இருக்காது, உங்களுக்கும் சங்கடமாக இருக்கும், எனக்கும் சங்கடமாக இருக்கும். அதனால் இஷ்ட தெய்வம் கண்டுபிடிக்கும் ரகசியம் இதுதான். இதில் வந்து பெரிய குழப்பமெல்லாம் கிடையாது. கண்டுபிடிச்சு வந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால், சூரியன் என்று சொன்னால் சிவன், சந்திரன் என்று சொன்னால் பார்வதி, செவ்வாய் என்று சொன்னால் முருகன், புதன் என்று சொன்னால் பெருமாள், குரு என்று சொன்னால் சுக்கிரன் சித்தர்கள், சுக்கிரன் என்று சொன்னால் மகாலட்சுமி, சனி என்று சொன்னால் எல்லைக்காவல் தெய்வங்கள், ராகு என்று சொன்னால் காளி, கேது என்று சொன்னால் விநாயக பெருமான். இவ்வளவுதான். 9 கிரகங்கள். 9 கிரகங்கள் தான் முன்ன பின்ன இருக்கும். இதுல எந்த வித மாற்றமும் இருக்க போறது கிடையாது. அப்ப இதுதான் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கும். கண்டிப்பாக இஷ்ட தெய்வத்தை தெரிந்து கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.